முடிஞ்சு போச்சா? சரி, அடுத்த நாளைக்கு பார்த்துக்குவோம்.
ஆமா.
அங்கும் இங்குமாக ஒரு ஆடவன் உலாவிக் கொண்டிருக்கின்றான். அண்ணவனை சந்திக்க வேண்டும், பிறகு நடப்பதை பற்றி சிந்திக்க வேண்டுமாகவே.
போதுவா.
என்னை யாரென்ன யாரென என்று கேட்டேன், என்னை யாரென என்று மே கேட்டேன், எனதன் புள்ள காவல்கார ஐயா, என்னை யாரென என்று மே கேட்ட எனதன் புள்ள காவல்காரா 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 ஐயா.
யாரண என்று கேட்டேன், ஏனை யாரண என்று கேட்ட எனதன்புள்ள காவல்காரையா
மயில சத்தியகீர்த்தி
ஐயா.
ஏய், இது என்ன ராகம்?
சத்தியகீர்த்தி
முகாரி ராகம். இப்ப வேற ராகத்தோடமா? யாரென வென்று கேட்டேன் எனதான் புள்ள காவல்காரா, என்னை யாரென வென்று கேட்டானா எனதான் புள்ள காவல்காரா.
நோடி.
என்னைய ஆவிய புடுங்குற? நீ பார்த்தா தெரியுதாயா? காலதாமதான் காரிய கேட்டு. யோ, இந்த ஐத்தமேயா, ஏ சடச்சி மேயா.
யாரு எங்க இருக்கீங்க? சடச்சி அடங்கொக்கால ஓலி அதான் ரெண்டு ஏறி ஏறி
ஒரு அது என்ன நொக்கால வழினா என்ன?
உள்ள விடுங்க, உள்ள விடுங்க.
உள்ள விடட்டுமா? நிறைய பேசலாம்னா இப்படியே அஞ்சரை மணிக்கே தள்ளி விடுங்க.
ஆ முச்சு. இன்னொரு நாளைக்கு இன்னொரு நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் செய்வோம்.
இன்னும் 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 இருக்கு இருக்கு, இன்னும் மூணு நாளைக்கு இருக்குது, தள்ளிக்கிட்டே இருப்பான்.
உங்க தாக்களை உள்ள விடுங்க. நம்ம கம்பெனி
கம்பெனி ஆயிடுச்சு.
நம்ம மதுரை சங்கத்திலேயே யாருக்கும் கூச்சப்படாத புள்ள, நல்ல புள்ள இந்த புள்ளதான்.
இந்த பிள்ளை தானே? தப்பிய குரமான்களே ஒரு மன்மர கஞ்சிர நீங்களே,
மான்களே ஒரு மான்கள் நீங்களே
தப்பிய குரமான்களே ஒரு மன்மர கஞ்சிர நீங்களே, தத்தி தத்தி தாவி தாவி மன்மர கஞ்சிர நீங்களே, மன உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன்.
ஏ மானே ஒன்னத்தானே எண்ணி நானே வாடுறேன்.
மனை தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம், மனை தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம்.
மானை போடுறா போட் போட் போட்
ஐயோ மச்சான் மன்னாரு உங்க அப்பா என்ன சொன்னாரு?
போடு. ஐயா மச்சான் மன்னாரு உங்க அப்பா என்ன சொன்னாரு?
ஐயோ மச்சான் மன்னாரு உங்க அப்பா என்ன சொன்னாரு?
ஐயா மச்சான் மன்னாரு உங்க அப்பா என்ன சொன்னாரு?
ஐயோ மச்சான் மன்னாரு உங்க அப்பா என்ன சொன்னாரு?
ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா.
பின்னால செய்யற நான் ஒத்துக்க மாட்டேன்.
ஏன்
அதாவது பெண்களுக்கு பொரியா எது நாடகத்துக்கு முறையும் இல்லைன்னு ராதா சொல்லிட்டாப்ல.
இது தங்கச்சி அவசரப்படக்கூடாது, எதுவுமே முது குத்தா குத்து நாடகாரங்க இப்ப முறை இருக்கு.
எப்படி என்ன முறை?
நாங்க வந்து நம்பிராசன் குடும்பம், நாங்க நம்பிராசன் குடும்பம், நாதாரி பைய குடும்பமா?
நுறையா முறைய என்ன?
ஒரு தங்கச்சி போட்டு ஊமு குத்தா கொஞ்சம்
சின்ன இடையழகி மின்னல் நட கண்ண பறிக்குதடி, மின்ன நட கண்ண பறிக்குதடி. சின்ன இடையழகி மின்னல் நட கண்ண பறி. அப்படிதான் பாடணுமா? கேட்க மாட்டேங்குதா?
ஆமா,
ஹலோ, நல்லா தானே இருக்கு. சரி, இதோ உன் தங்கச்சியை கூப்பிடியா?
தங்கச்சி கூப்பிட
தங்கச்சி பாசம்னா என்ன எப்படி தெரியுமா?
பாசம் வழுக்கும்.
தள்ளிக்க தங்கச்சி.
அன் தங்கச்சி என்ன?
அந்த புறத்தில் ஒரு மகராணி, அவன் அன்பு கரத்தில் ஒரு மகராசன். கண்கள் சிவந்திருக்க அவர் பார்த்தார், காமன் திருச்சபைக்கு வழி கேட்டார். சாமந்தி பூக்கள் மலர்ந்தன, இரு சந்தன தேர்கள் அசைந்தன. சாமந்தி பூக்கள் மலர்ந்தன, இரு சந்தன தேர்கள் அசைந்தன. பார்வை என்னை அழைக்கும் கோவை அமுதரசம் தேவை என்னை அழைக்கும் பார்வையோ. அந்த புறத்தில் ஒரு மகராணி, அவன் அன்பு கரத்தில் ஒரு மகராசன். கண்கள் சிவந்திருக்க அவள் பார்த்தார், காமன் திருச்சபைக்கு வழி கேட்டார்.
கண்கள் சிவந்து இருக்க அவள்
சங்கம் சங்கமணி கழுத்துக்கு தங்க மாலை, அவன் சங்கமத்தின் சுகத்துக்கு அந்தி மாலை. சங்கமணி கழுத்துக்கு தங்க மாலை, அவன் சங்கமத்தின் சுகத்துக்கு அந்தி மாலை. குங்குமத்தில் இதழ்களில் கொண்ட தோகை, மனம் கொள்ளை கொள துடுக்கியது என்ன பார்வை. பார்வையிலே பாசம் என்று கூ என்றாளே. அந்த புறத்தில் ஒரு மகராசன், அவன் அன்பு கரத்தில் ஒரு மகாராணி. கண்கள் சிவந்திருக்க அவள் பார்த்தாள், காமன் சிரிக்க வைக்கும் தமிழ் ஆராரிரோ ஆராரோ ஆராரிரோ ஆராரோ ஆராரிரோ. அண்ணே, இன்னைக்கு என்ன கிழமை?
தங்கச்சி, நம்ம இடத்துக்கு தட்டாச்சி வந்திருக்கு.
தட்டாச்சியா?
ஆ, எதுக்கும் வந்துச்சு, அது பறந்து ஓடிடுச்சு.
எதுக்கு வந்துச்சு?
தங்கச்சி, நேற்று விசாலக்கிழமை, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
அண்ணே, இன்று வெள்ளிக்கிழமை.
கஞ்சி ஆத்தி ஊத்தணும்.
கணக்கு எடுத்து கஞ்சி காய்ச்சி ஊத்துறனாலே நீங்க கணக்கு பண்ணீங்களா?
ஆமா, நம்ம ஊ நாங்க கணக்கு பண்ணிட்டோம்.
இந்த புள்ள கணக்கு பண்ணிச்சா?
அந்த புள்ள அப்பவே கணக்கு பண்ணிடுச்சு.
அப்ப நான் பண்ணவா?
பண்ணுமா பண்ணுமா.
தங்கச்சிக்கு ஒண்ணு, பிள்ளைக்கு ரெண்டு, அண்ணனுக்கு மூணு, ஒண்ணு கூடுது. என்ன காரணம்?
கூடுது, என்ன காரணம்? கூடுது
எது கூடுது?
எது கூடுது? அதுதான் கூடுது.
அதுதானே எது?
வேட்டைக்காரர்
வேட்டைக்காரங்க எதுக்கு வந்தாரு?
அவர் எலிய பிடிக்க வந்திருக்காரு, மான் குட்டியை பிடிக்க வந்திருக்காரு.
செளிய பிடிக்கவா? மான நீங்க பார்த்தீங்களா? நீ பாத்தியா? சொன்னீங்களா வரல அப்படின்னு?
நான் சொல்லிட்டேன், கேட்க மாட்டேன்றாரு.
ஏன்னா வாதத்துக்கு மருந்து உண்டு, பிடிவாதத்துக்கு மருந்து இல்லை.
பிடிவாதத்துக்கு மருந்து ஒத்த காலில் நிக்கிறாருமா.
பிடிச்சே தீரணும்னா
பிடிச்சு திருன்னு ஒத்த காலில் நிக்கிறாரு.
வரவேற்பு கொடுத்தீங்களா?
நான் கொடுத்துட்டோமே.
எப்படி கொடுத்தீங்க?
நான் ஆடி கொடுத்தேன், இந்த பிள்ளை பாடி கொடுத்தால ஆடி பாடி வர.
ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான வரவேற்புகள் நான் கொடுக்கவா?
ஆமாங்க, குடும்பம் தங்கச்சி.
சம்மந்தம் தானே?
ஆமா,
வணக்கத்துக்குரிய வேடுவர்
என்னப்பா அப்படி சரி பயிர்
அது ஒண்ணும் இல்ல,
அந்த மனுஷனை அந்த தூண்ல புடிச்சு கட்டி போடுங்க.
அது ஒண்ணும் இல்ல. இது வந்து பிரேக் பிடிக்காத லாரி, அப்படித்தான் போகும்.
அப்படியா? வணக்கத்துக்குரிய வேடுவரே வருக வருக. இவ்விடத்தில் மருந்து நெஞ்சம், நீண்ட பார்வையும், பார்வையில் ஒரு நேர்மையும், நேர்மையில் ஒரு பொறுமையும், பொறுமையில் ஒரு பெருமையும், கைக்குள்ள விதத்தில் வில்லெடுத்து விளையாடி வேடுவர் குலமகனே வருக வருக. தமிழ் சொல்லெடுத்து உரையாடும் உயர்ந்த குணமுடையவரே வருக வருக என்று வரவேற்கிறேன். தாங்கள் யாரு, எதற்காக வந்தீங்க? வந்து விவரம் என்ன தெல்ல தெளிவாக எடுத்து கூறுங்கள். ஐயா வாங்க ஐயா. அம்மா மானம் வந்துதான் வரல, நான் சொல்லிட்டு வரேன். ஆனா நீங்களும் பிள்ளை உள்ள போய் தேனும் தினிமாவும் பிசைஞ்சு எடுத்து வைங்க.
நாங்க ரெண்டு பேரும் பிணையிறோம்.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
ஆமா,
சரி, அதே செய்யுங்க. ஒப்புடன் முகமலர்ந்து உபசரித்து உண்மை பேசி உப்பில்லா கூலிட்டாலும் உண்பதே அமிர்தமாகும். முப்பழமோடு பால் அன்னமும் முகம் கடுத்து இடுவாராயின் கப்பிய பசியினோடு கடும் பசி ஆகும் தானே அப்படின்னா. ஏன்னா ஒரு மனிதருக்கு வந்து வரவேற்பு எப்படி கொடுக்கணும்?
எப்படி
எப்படி வரவேற்பு கொடுக்க வேண்டும்?
அன்பா கொடுங்க.